டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise Dortmund. Emthamizh காட்சி ஊடகம் உங்களுடையது. உங்கள் ஊடகத்தை நீங்கள் தொடர்ச்சியாக அனுசரித்து அதிலே நீங்கள் Subscribe செய்து பலர் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்தி வருகின்றீர்கள். அந்த தகவல்களும் எமக்கு கிடைத்தன. அது பெருமகிழ்ச்சியை தருகின்றது. தொடர்ச்சியாக அந்த பணியை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் எம் தமிழை அறிமுகம் செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டின் நிர்வாக நடைமுறை டிஜிட்டல் மயமாகிறது.
ஜெர்மன் நாட்டுடைய நிர்வாகங்கள் டிஜிட்டல் முறை என்று சொல்லப்படுகின்ற இணையதளங்களூடாக இந்த ஜெர்மன் நாட்டுடைய பிரஜைகள் தங்களுடைய சில கடமைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் சில நடைமுறைகளை வெகு விரைவில் அமுல்படுத்த இருக்கின்றது. இதே வேளையில் ஜெர்மன் நாட்டில் இவ்வாறு டிஜிட்டல் முறையான நடைமுறையை பயன்படுத்துவதற்கு 65 மில்லியன் பேருக்கு மேற்பட்டவர்கள் தகுதியுடையதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் நாட்டின் சனத்தொகையில் 85 மில்லியன் பேரில் 5 மில்லியன் பேர் ஏற்கனவே இவ்வகையான டிஜிட்டல் முறையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு குறிப்பிடப்பட்ட பின் நம்பர் என்று சொல்லப்படுகின்ற சில விடயங்களை அவர்கள் பெற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த டிஜிட்டல் முறையான நடவடிக்கைகள் மூலம் புண்ட் ஐடி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அடையாள அட்டையை இவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது புண்ட் ஐடி என்று சொல்லப்படுகின்ற இந்த நடைமுறைகளின் மூலம் ஜெர்மன் நாட்டுடைய பிரஜைகள் தங்களது விண்ணப்பங்களை, குறிப்பாக ஒருவர் தம் ஒரு நகரத்தில் இருந்து அந்த நகரத்தில் உள்ள வீட்டிலிருந்து மற்ற வீட்டுக்கு மாறுவதற்கு உம்மெல்டுங் என்று சொல்லப்படுகின்ற நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு மற்றும் எல்டன் கெல்டன் சொல்லப்படுகின்ற குழந்தை பிறப்பின் பொழுது தாதிந்தர்கள் பணத்தை பெறுவதற்கு செய்யப்படுகின்ற விண்ணப்பங்கள் மற்றும் திருமண விடயங்கள் மற்றும் வாகனங்களை பதிவு செய்தல் மற்றும் கட்டிடங்களுக்கு கட்டுவதற்குரிய அனுமதியை பெற்றுக்கொள்வது மற்றும் வாகனசார அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்கான நடைமுறைகள் மற்றும் போன்கள் என்று சொல்லப்படுகின்ற வீடுகளுக்காக அரசாங்கம் வழங்குகின்ற நிதியை பெற்றுக்கொள்வதற்கு ஏற்ற வகையில் இந்த புண்ட் ஐடி என்று சொல்லப்படுகின்ற இந்த நடைமுறையின் நடைமுறைகளின் ஊடாக விண்ணப்பம் செய்ய முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் ஜெர்மன் நாட்டில் 5 மில்லியன் பேரே இவ்வகையான புண்ட் ஐடி என்று சொல்லப்படுகின்ற இந்த அடையாள தன்மையை ஏற்கனவே பெற்றுக்கொண்டுள்ளார்கள் என்றும் மிகுதி பல மில்லியன் பேர் இவ்வாறான இந்த அடையாள பிரசுரத்தை பெற்றுக்கொள்ளவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
A40 அதிவேக பாதையில் இருக்கின்ற தங்குமிடத்தில் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
நோர்ட்ரைன் மாநிலத்தில் உள்ள அதிவேக போக்குவரத்து பாதையான A40 என்று சொல்லப்படுகின்ற அதிவேக போக்குவரத்து பாதை ஃபென்லோ நோக்கி சொல்லுகின்ற இடத்தில் ரொயாட் என்று சொல்லப்படுகின்ற தற்காலிக இளைப்பாறுகின்ற தரிப்பிடம் ஒன்றில் கார் ஒன்றிலிருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதே வேளையில் இந்த சடலம் மீட்கப்பட்டதற்கு முக்கிய காரணமாக ஒரு நபர் இந்த கிளைவை உள்ள போலீஸ் நிலையத்துடன் தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக தகவல் தெரிவித்ததாக செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பொழுது இந்த கொலைக்கு முக்கிய காரணமாக இந்த கொலை செய்யப்பட்ட நபரிடம் வேலை செய்கின்ற ஒரு நபரே இந்த கொலையை செய்ததாக போலீசார் சந்தேகிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கொலை செய்யப்பட்டவர் ஒரு நிறுவனத்தின் முதலாளி என்றும் இதே வேளையில் தொழிலாளர்களிடையே நடைபெற்ற பிரச்சனைகளை பற்றி கதைப்பதற்காக வாகனத்தில் சென்ற பொழுது இந்த மற்றும் இந்த முதலாளிக்கு தெரிந்த தொழிலாளியானவர் துப்பாக்கியால் இந்த முதலாளியை சுட்டு கொலை செய்ததாக போலீசார் சந்தேகிக்கின்ற காரணத்தினால் 30 வயதுடைய இந்த தொழிலாளியை போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த கொலை சம்பவமானது ஹாகன் பிரதேசத்தில் நடைபெற்றதாகவும் பின்னர் கொலை செய்த நபர் இந்த அதிவேக போக்குவரத்து பாதையாக போதை ஊடாக வாகனத்தை ஓட்டி பின்னர் வாகனத்தை தரித்த பிற்பாடு போலீசாருக்கு தகவல் வழங்கியதாக செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் KKL டெக்ஸ்டீலியன் 8வது ஆண்டில் தமது வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து வருகின்றார்கள். வண்ண வண்ண ஆடை தினசுகள் அழகழகாய் தெரிவு செய்து கொள்ள முந்திக் கொள்ளுங்கள். KKL டெக்ஸ்டீலியன், ரெய்னிஜ் ஸ்ட்ராசா 56, டோட்முண்ட். Germany நாட்டில் 5 ஆண்டுகள் எவ்விதமான குற்றச்செயல்களிலும் ஈடுபடாமல் வாழ்ந்துவிட்டால், அவர்கள் வதிவிட உரிமை அற்றவர்களாக இருந்தால் அவர்களுக்கு வதிவிட உரிமை பெற்றுக்கொள்வது இலகுவாக இருந்தது. ஆனால் இப்பொழுது புதிய சட்டம் அதில் கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கிறது. விவரங்களை இப்பொழுது வழங்கிக் கொள்கின்றார் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Germany யின் கடந்த கூட்டு அரசாங்கமானது ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு அந்த அகதி விண்ணப்பமானது நிராகரிக்கப்பட்ட நிலையில் இவர்கள் டுல்டுங் என்ற வதிவிட விசாவை வைத்திருந்த பொழுது இவர்கள் 31/10/2022 ஆண்டு ஜெர்மன் நாட்டுக்கு வந்து இவ்வாறு 5 வருடங்கள் குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபடாமல் ஜெர்மன் நாட்டில் வாழ்ந்தால் இவர்களுக்கு 104C என்று சொல்லப்படுகின்ற வதிவிட விசா ஒன்றை வழங்குவதற்கு சட்டம் ஒன்றை இயற்றியிருந்தது. நீடர்சக்சன் மாநிலத்தில் இந்த சட்டத்தை பயன்படுத்தி 9,500 பேர் இந்த வதிவிட விசாவுக்கு விண்ணப்பம் செய்ததாகவும், இவ்வாறு விண்ணப்பம் செய்தவர்களில் 8,000க்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த 104C என்று சொல்லப்படுகின்ற வதிவிட விசாவானது வழங்கப்பட்டதாக அந்த மாநில உள்ளூராட்சி அமைச்சர் டானியல் பேரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் இவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட விண்ணப்பங்களில் 850 விண்ணப்பங்கள் முற்றாக நிராகரிக்கப்பட்டதாகவும் இவர் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் இந்த சான்சன் அஃபண்டர் ரெக்ட் சொல்லப்படுகின்ற இந்த வதிவிட விசாவை பெற்றுக்கொள்வதற்குரிய சட்டமானது இந்த வருடம் 31/12/2025 காலாவதியாக போவதாகவும் சில செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany நாட்டில் அகதி அந்தஸ்து நிராகரிக்கப்பட்டவர்களை ஜேர்மனியில் இருந்து நாடு கடத்துவதற்கு ஏதுவாக அவர்களை ஓரிடத்தில் தங்க வைப்பதற்கு விசேட சிறைச்சாலை ஒன்று அமைக்கப்படுகிறது.
நோர்ட்ரைன்-வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் நிராகரிக்கப்பட்ட அகதிகளை நாட்டை விட்டு கடத்துவதற்கு ஏதுவான வகையில் தற்காலிக சிறையொன்றை முன்செங்கிளப்பாக் நகரத்தில் அமைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோர்ட்ரைன்-வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் ஏற்கனவே படபோன் என்று சொல்லப்படுகின்ற மாவட்டத்தில் பியூரன் என்ற பிரதேசத்தில் இவ்வாறு நிராகரிக்கப்பட்ட அகதிகளை நாடு கடத்துவதற்கு ஏதுவான முறையில் தற்காலிகமாக தங்க வைப்பதற்கான சிறைச்சாலை ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. இந்த தற்காலிக சிறைச்சாலையில் மொத்தமாக 175 பேர் வைக்கக்கூடியதாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்சென்கிளட்பாக் கொண்ட நகரத்தில் 140 பேர் வசிக்கக்கூடிய வகையில் புதிய அப்சுபகாப்ட் என்று சொல்லப்படுகின்ற நாட்டை விட்டு கடத்துவதற்கு ஏதுவான தற்காலிக சிறை ஒன்றை அமைப்பதற்கு மாநில அரசாங்கம் முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த முன்செங்கிளப்பாக் என்ற குறிப்பிடப்பட்ட இந்த இடத்தில் ஏஸ்டா அஃப்நாமா ஐன்ரிக்ட் என்று சொல்லப்படுகின்ற ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகள் முதல் தடவையாக தங்களது அகதி விண்ணப்பை மேற்கொள்வதற்கான இடம் ஒன்றும் அமைந்துள்ளதாகவும் இந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்கின்ற நிலையில் Germany யின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் தேவை ஏற்படும் பொழுது ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் என்ற அறைகூவலை விடுத்திருக்கின்றார். அதாவது வோல்ஸ்வர்க் என்ற பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் பங்கேற்றிய Germany யின் அதிபரான ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் இவ்வகையான செய்தியை தெரிவித்திருக்கின்றார். அதாவது அண்மை காலங்களாக ட்ரம்ப் அவர்கள் சில ஐரோப்பாவிற்கு விரோதமான கருத்துக்களை தெரிவித்த காரணத்தினால் இவ்வாறான ஒரு கருத்தை Germany யின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளையில் ஜெர்மன் நாடானது அமெரிக்காவுடன் ஒத்துழைக்க தயாராக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக காசா பிரதேசத்தில் ஹமாஸ் அமைப்பிற்கும் இஸ்ரேலுடைய அரச படைகளுக்கும் இடையே தொடர்ச்சியான மோதல்கள் நடைபெற்று வந்தன. இதேவேளையில் அமெரிக்கா, கத்தார் மற்றும் எகிப்து, துருக்கி போன்ற நாடுகளுடைய முயற்சியில் இஸ்ரேல் அரசாங்கத்திற்கும் காசாவில் உள்ள ஹமாஸ் தீவிரவாத அமைப்பிற்கும் கட்டாரில் பேச்சுவார்த்தை ஒன்று நடைபெற்று வந்தது. தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்தில் வந்துள்ள நிலையில் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைப்பு அன்றில் பாதுகாப்பு மந்திரி சபையானது இது சம்பந்தமாக இறுதி முடிவெடுக்கிற நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இந்த ஒப்பந்தத்துக்கு எதிராக இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் பென் ஹபீர் அவர்கள் தனது எதிரான கருத்தை தெரிவித்துள்ளதாக செய்திகளில் கூறப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் பாதுகாப்பு மந்திரி சபையானது இஸ்ரேலுக்கு இந்த அனுமதியை வழங்கினால் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இந்த போர் நிறுத்தமானது அமுலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் இஸ்ரேலானது தம்மால் காசா பிரதேசத்தில் கைது செய்யப்பட்ட பாலஸ்தீனர்களை விடுதலை செய்வதற்கு தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பானது தம்மால் இஸ்ரேலில் வைத்து கைது செய்ய பிடிக்கப்பட்டு பின்னர் பணைய கைதாக வைத்திருக்கின்றவர்களை பகுதி பகுதியாக விடுதலை செய்வதற்கு தமது சம்மதத்தை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இஸ்ரேலானது சில காசா பிரதேசத்திலிருந்து சில பிரதேசங்களிலிருந்து தமது இராணுவத்தினை விலக்குவதற்கு தமது சம்மதத்தை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பல இராணுவ வல்லுநர்களுடைய கருத்தின் பிரகாரம் இவ்வாறு இஸ்ரேலிய அரச படைகள் காசாவுடைய முக்கிய பிரதேசத்தின் விலகுமாக இருந்தால் மீண்டும் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பானது தம் மீள் கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய அபாயம் உள்ளதாக கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இலங்கையின் முன்னாள் அதிபர் கோத்தபய ராஜபக்ச அவர்கள் மீண்டும் இலங்கையின் குற்றத்தடுப்பு புலனாய்வுத்துறையான CIDக்கு பின் கதவின் ஊடாக இன்று வந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகனான போசிக ராஜபக்ச அவர்கள் கதிராமத்தில் உள்ள காணி ஒன்றின் விடயமாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெற்றுக்கொண்டார்கள், வாக்குமூலத்தை கொடுத்தார் என்று ஏற்கனவே செய்தியில் தெரிவித்திருக்கின்றோம். இதே வேளையில் சீனாவிற்கு 4 நாள் விஜயத்தை மேற்கொண்ட இலங்கையுடைய அதிபர் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் இன்று இலங்கைக்கு திரும்பி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் சீனா சென்ற இலங்கையுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் சீனா அரசாங்கத்துடன் 15க்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆப்பிரிக்க நாடுகளில் சீனாவானது பல ஆப்பிரிக்க நாடுகளுடன் ஒப்பந்தத்தை செய்து இந்த நாடுகளை கடனாக்கியது போல் இலங்கையுமே ஒரு கடனாளியாக நாடாக மாற்றுவதற்கு சீனாவுடன் இலங்கையினுடைய அதிபர் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் ஒப்பந்தம் செய்ததாக சில எதிர்க்கட்சியினர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், டோட்முண்ட்.